ஏ கைஸ், நீங்கள் பார்த்துமே Cartoon வேட்டை. இனி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10K ஸ்பெஷலால் நம்ம Q&A video பண்ண போகிறோம். ஸோ அதில் தான் பற்றி அப்படின்னா நீங்கள் கேட்டிருந்த கேள்விக்கெலாம் நான் எனக்கு வந்து பதில் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா Cartoon ஜெனரேஷன் வந்து கேட்டிருக்காங்க, bro why you start YouTube channel? So வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி லாக்டவுனில் தான் வந்து கொரோனா லாக்டவுனில் தான் என்னோட சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமான ஒரு ரீச்சில் வந்து இருக்குது. அதுக்கெலாம் நீங்கள் தான் காரணம். உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மிக ரொம்ப நன்றினே சொல்லுவேன். அடுத்த கேள்வி வந்து என்னோட ஃபேஸ் ரிவீல் வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க. நம்மளோட ஃபேஸ் ரிவீல் வந்து இன்னும் நல்லா பெருசானே நம்ம சேனல் வந்து அப்போ வந்து ஃபேஸ் ரிவீல் வந்து போடலாம். ஓகே, அடுத்த கேள்வி கோபி கேமர் கேட்டிருக்காரு, என்னன்னா என்ன மைக் யூஸ் பண்ணுற ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் வந்து பூயா மைக் தான் ப்ரோ யூஸ் பண்ணுறேன். அடுத்து ஆர்ஜே சென்ட்ரின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, என்னன்னா வாட்ஸ் your ambition அப்படின்னு. என்னோட ஆம்பிஷன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10K வந்தது, அது வந்து இப்போ ரீச் ஆகிடுச்சு. அடுத்த எய்ம் வந்து நான் வந்து 20K வைக்கிறேன். 20K வந்ததுன்னே நான் வந்து 50K வைப்பேன். இந்த மாதிரி என்னோட ஆம்பிஷன் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் என்னோட ஆம்பிஷனு. திரும்ப ஆர்ஜே சென்ட்ரி வந்து கேள்வி கேட்டிருக்காரு, வாட்ஸ் your ஏஜ்னு. என்னோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 15. நான் வந்து பார்த்தீங்கன்னா 10th தான் படிக்கிறேன். அடுத்து டோரிமான் ஃபேன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, உங்கள் ஃபேவரட் யூடியூபர்னு. என்னோட ஃபேவரட் யூடியூபர் வந்து எல்லாருமே தான் ப்ரோ. யாருமே நான் வந்து இவர் தான் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டேன், எல்லாருமே எனக்கு வந்து பிடிக்கும். அடுத்து ஜெய் துர்கா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, ப்ளீஸ் புட் டோரிமான் எபிசோட்ஸ் அண்ணானே. ஸோ டோரிமான் எபிசோட்ஸ்லாம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வராது, ஏன்னா காப்பிரைட் ப்ராப்ளம்னால இப்போ வந்து டோரிமான்லாம் போட மாட்டோம். வெறும் பார்த்தி அப்படின்னா ஷின்சானோட எபிசோட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் வந்து போடுவோம். காப்பிரைட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டோரிமான் வந்து போடலாம் ப்ரோ. அடுத்து அபினா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஷின்சானில் ஷின்சான் தவிர பிடிச்ச கேரக்டர் வந்து யாருன்னு கேட்டீங்க. எனக்கு வந்து ஷின்சான் கார்ட்டூனில் வந்து போ தான் ப்ரோ பிடிக்கும். ஏன்னா போ தான் வந்து சைலண்ட்டாக எதுவும் பேசாமல் இருப்பான். எனக்கு வந்து போ தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். திரும்ப வந்து ஆர்ஜே சென்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, my name was Faris, so please mention my நேம்னு. ஹாய் ஃபரீஸ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அடுத்து சைனிங் Cartoon சிஸ்டர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, டூ you have சிப்ளிங்ஸ்னு. எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்காங்க சிஸ்டர். அடுத்து பிரவீன்குமார் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, எப்படி ப்ரோ இந்த மாதிரி உங்களுக்கு யூடியூப் வீடியோஸ் போடணும்னு ஐடியா வந்துச்சு and you are studying which standard ப்ரோன்னு வந்து கேட்டிருக்கீங்க. எப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஷின்சான் எபிசோட்ஸு மூவிஸு அப்புறம் டோரிமான் எபிசோட்ஸ் மூவிஸ்லாம் கூட டப்பாகாமல் இருந்திருக்கு. ஸோ அதனால் நிறைய மூவிஸ்லாம் எபிசோட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ நீங்களும் அதுக்கு வந்து பார்த்து நல்ல சப்போர்ட்லாம் தந்துறீங்க. ஸோ அதுக்கெல்லாம் உங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. அடுத்து டாப் டக்கர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இவரும் வந்து ஒரு பெரிய யூடியூபர் தான். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. ஸோ அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வேறு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. யாரும் இல்லை ப்ரோ, நான் மட்டும்தான் வந்து கண்டென்ட்லாம் வந்து தேடி அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நானே தான் வாய்ஸ் ஓவர் பண்ணி அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்புறம் கமெண்ட்ரின்னு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் எங்கே இருக்கீங்க ப்ரோ? நான் வந்து சென்னையில் தான் ப்ரோ இருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து சொல்ல முடியாது, ஏன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ். ஸோ அதனால் சாரி ப்ரோ. ஸோ அப்புறம் நிறைய பேர் வந்து என்னோட பேர் வந்து கேட்குறீங்க. என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் எஸ்கே. ஸோ அப்புறம் எம்கே கிருஷ்ணன் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, கங்க்ராட்ஸ் ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி ப்ரோ. அடுத்தது அபினவ் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ப்ரோ நான் வந்து கேரளாலேருந்து வந்திருக்கேன், உங்களோட பிக் ஃபேன் அப்படின்ட்டு. கேரளாலேருந்துலாம் என்னோட சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து பிரவீன்குமார் வந்து திரும்ப இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு, என்னன்னா Cartoon வேட்டைன்னு எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி பேர் வைக்கணும்னு உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்ட்டு அவர் வந்து கேட்டிருக்காரு. நம்ம வந்து எப்பவுமே வந்து ஷின்சான் வந்து ஷின்சானோ டோரிமானோ வந்து அனிமி தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம அனிமி வேட்டைன்னு வச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால Cartoon வடித்தேன். அப்புறம் வந்து நம்ம வந்து தமிழ் மூவி எக்ஸ்பிளைன் தானே பண்ணுறோம். ஸோ அதனால் ஒரு தமிழ் வேர்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக வேட்டைன்னு வச்சுருக்கேன். தமிழா அப்படின்றது வந்து வச்சா Cartoon தமிழா அப்படின்றது நிறைய பேர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால Cartoon வேட்டை அப்படின்னு இந்த ஒரு ஐடியா வந்தது. இவர் கமெண்ட் பண்ணியிருக்கிறதுலையே இன்னொரு கேள்வியும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சேனல் வச்சுருக்கிறது உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியுமா அப்படின்ட்டு. எங்களோட ஃபேமிலிக்கு வந்து என்னோட அப்பா அம்மா சிஸ்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னோட டியூஷன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். வேறு யாருக்குமே என்னோட சேனலை பற்றி தெரியாது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் யாருக்குமே தெரியாது. அடுத்து பெல்சியா ரோஸ்லின் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபேவரட் சூப்பர் ஹீரோ அப்படின்ட்டு. எனக்கு வந்து சூப்பர் ஹீரோலாம் யாரும் இல்லை, நானே தான் எனக்கு வந்து சூப்பர் ஹீரோன்னு வந்து நினச்சிப்பேன். அப்படி தான். ஸோ யாரும் வந்து எனக்கு வந்து பிடிக்காது சூப்பர் ஹீரோ அப்படின்றது நானே வந்து நினச்சிக்கிறேன். அடுத்து இசாக்கி ஓம் தமிழ் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க, what is your age and what is your name and mention my name, my name is Karthik அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னோட ஏஜும் என்னோட நேம் வந்து சொல்லிட்டேன். என்னோட ஏஜ் வந்து 15, நேம் வந்து விஷாலஸ்கே. அப்புறம் உங்களோட பேர் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கீங்க. ஹாய் கார்த்திக் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அடுத்து அனிமி டூன்ஸ் தமிழ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இவரும் ஒரு யூடியூபர் தான். ஸோ 2 வீக்ஸ் முன்னாடி தான் 5K, இப்போது 10K, வேறு வேறு லெவல் கோர்த்து. இன்னும் வளர்ச்சி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் நண்பரே அப்படின்ட்டு இவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கமெண்ட்டை படிக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ப்ரோ. நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அடுத்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நான் ஷின்சான் போடுற ஸ்பெஷல் எபிசோட்ஸ்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க, எப்படி போடுறோம், நானும் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டெலிகிராமில் தான் எடுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எப்படி டெலிகிராமில் போய் பார்க்கணுன்னு தெரிலனா நம்ம Cartoon வேட்டை டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுவும் எப்படி ஜாயின் பண்ணுறது தெரிலனா இதுக்கு போட்ட முன்னாடி வீடியோவில் தான் நான் எப்படி என்னோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். அது மூலமாக ஜாயின் பண்ணி அந்த ஸ்பெஷல் எபிசோட்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க ப்ரோ. அப்புறம் அப்துல் அஜீஸ் வந்து ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நபிலான்றது தான் அவங்க பேர். அவங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட ஒரு டைம் மிஷின் இருக்குது, ஒன்று நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்ட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பதில் வந்து எல்லாருமே அவங்களோட ஃப்யூச்சரை தெரிஞ்சுக்காக ஃப்யூச்சருக்கு தான் ப்ரோ போவாங்க. ஸோ அதனால் நானும் வந்து ஃப்யூச்சருக்கு தான் போவேன். அடுத்த டெக்கவின்னு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, ப்ரோ நீங்கள் ஏன் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு அவர் வந்து கேட்டிருக்காரு. இதுக்கான பதில் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் ப்ரோ. எதுக்குன்னா இந்த மாதிரி நம்ம Doraemon movies, Shinchan movies Tamil டப்பில் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அது ஜாப்பனீஸில் பார்த்தோன்னா எவ்வளோ இருக்குது தெரியுமா, அது வந்து நிறையவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பீங்க. அது மிஸ் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்களுக்கு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு காரணத்தினால தான் நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அடுத்து விவி சினிமா வந்து கேட்டிருக்காங்க, can you continuing Shinchan movie review? Shinchan movie பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ப்ரோ. இதுக்கு மேலே ஷின்சான் எபிசோட்ஸ் தான் வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அடுத்து கே மூர்த்தி வந்து கேட்டிருக்காங்க, which cartoon you like மோஸ்ட்னு. எனக்கு வந்து ஷின்சான் டோரிமான் தான் ப்ரோ, வேறு எதுவும் இல்லை. அடுத்து பிரதோஷ் ஆரியன் வம்சி இவர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாரு, super congratulations for 10K subscribers, ரொம்ப நன்றி ப்ரோ, thank you. அடுத்து கிரிக்கெட் நியூஸ் தமிழ் இவர் வந்து கேட்டிருக்காரு, ப்ரோ நீங்கள் எடிட்டிக்கு என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் வந்து பவர் டைரக்டர் தான் ப்ரோ எடிட்டிங் வந்து வீடியோ எடிட்டிங் வந்து யூஸ் பண்ணுவேன். தமிழ்நாளுக்கு பிக்சல் ஆப் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் கடைசியாக சேத்துக்குமாரி ராமன் வந்து கேட்டிருக்காங்க, ப்ரோ நீங்கள் யூடியூபராக இல்லைனா நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக யூடியூபராக இல்லைன்னா நம்ம வந்து எப்பவுமே ஸ்டடீஸ் தான் ப்ரோ கண்டினியூ பண்ணுவோம், வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு நான் வந்து ஸ்டடீஸை வந்து நான் விடலை. யூடியூப்பும் ஒரு பக்கம் இருக்கும், ஸ்டடீஸும் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அவ்வளோதான் பற்றி எப்படின்னா இந்த Q&A video maximum எல்லா கேள்விக்கும் நான் வந்து பதில் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படி யாருக்குன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் உங்கள் கொஷின் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளையாக பண்ணிடுறேன். ஸோ அப்புறம் உங்களுக்குலாம் தேங்க்ஸ்னு சொல்லணும். தேங்க்ஸ்னு வந்து உங்களுக்கு வந்து பத்தாது, ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரீச் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி நிறைய சப்போர்ட் வந்து உங்களுக்கும் தாங்க. ஸோ இப்போ இருக்க சப்போர்ட்டும் வந்து இன்னும் ஜாஸ்தியாக வரணும்னு நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் இன்னும் நம்ம வந்து கண்டிப்பாக போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி 10K மட்டும் போதாது. ஸோ அப்படியே 20K 30K அப்படின்னு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நம்ம மூவ் ஆகிட்டே இருக்கணும். இதுதான் வந்து ஆரம்பம் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான் இந்த Q&A video. So இந்த Q&A video பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதில் வந்து சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து எபிசோட் போடல, Q&A video தான் வந்து போடுறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நாளைக்கு வந்து சின்சான் எபிசோட் வந்து வரும். ஸோ யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ Q&A video பிடிச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட சொல் வரும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.